ஏடிஎம்கே தாக்கி விஜய் பேசியிருந்தாலும், பிஜேபியை மிக கடுமையாக விமர்சித்து விஜய் பேசியிருந்தாலும், விஜயனுடைய ஒரு அரசியலுக்கும் இந்த ஏடிஎம்கே பிஜேபி அரசியலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அது என்ன அப்படின்னா, டிஎம்கே எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில மூணு பேருடைய கருத்துகளும் ஒண்ணுதான். ஒரு அரசியல்ல குறிப்பா அதனுடைய கூட்டணி விஷயத்தை கள யதார்த்தமும் அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையும் தீர்மானி. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் வெறும் அரசியலை மட்டும் பார்க்க முடியாது. தனக்கான பாதுகாப்பு, தன் கட்சிக்கான பாதுகாப்பு எல்லாவற்றையும் அவர் வியூ பண்ண வேண்டியதா இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு பிறகு பிஜேபி அதிமுகவும் விஜயை ஈர்க்கிறார்களோ இல்லையோ, இவர்களை நோக்கி நகர வேண்டும் என்கிற கட்டாயம் விஜய்க்கு இயற்கையாகவே ஏற்பட்டு இருக்கிறது. இந்த துயரமான சம்பவத்தின் போது அவரோட பக்கபலமாக இருந்தது பிஜேபியும் ஏடிஎம்கே. எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பிரஸ்ல பாருங்க, எவ்வளவு ஆணித்தரமாக பேசியிருக்கார்.
முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செய்திருக்கலாம், இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம்.
அதே போல நயினார் நாகேந்திரன் அவர் பிரஸ்ல பேசியிருக்கிறதும் சரி, அவர் முன்வைத்திருக்கிற கேள்விகளும் சரி, ஆணிவரையே அசைக்கக்கூடிய விதத்தில் இருக்கிறது. இத்தனை பேரும் இன்னைக்கு விஜய்க்கு கை கொடுத்திருக்கிறார். ஏன்னா துயரமான சம்பவத்துல கருத்து வேறுபாடுகளை தாண்டி செயல்படணும். இந்த நல்லெண்ணத்தை விஜய் புரிந்து கொண்டிருக்கிறார். அதனால விஜய் அரசியல் ரீதியாக புத்திசாலித்தனமான முடிவை எடுப்பார் என்று நான் நம்புகிறேன்.